தரமான கேரளா தேக்கு ஃபர்னிச்சர்ஸ் தயாரிக்கிற விலைக்கே தராங்க.
தேக்கு மரத்துலேயான ஹைட்ராலிக் காட்டுங்க. ஹைட்ராலிக் காட்டு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மரக்கட்டில், தலகாணி, மெத்தை பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குங்க.
ஹைட்ராலிக் காட்டா?
ஃபைவ் சீட்ரு உடன் சோஃபாங்க. இவ்வளோ பெரிய மரக்கட்டில் குயின் சைஸ் வந்து பதினாறாயிரம் ரூபாங்க சார்.
ஆமாம். ஓகே.
கிங் சைஸ் வந்து வெறும் இருபதாயிரம் ரூபா தாங்க. கார்னர் சோஃபா வந்து வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா தாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
அலமாரி இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்துலேயே ஆனதுங்க. பாத்துக்குங்க. இந்த டைட்டானிக் சோஃபா செட்டுங்க.
டைட்டானிக் சோஃபா செட்டா?
ப்ராடக்ட் பேர் காதல்.
காதலா? ஓ, என்ன சார் படத்து பேர்லாம் சொல்றீங்க?
காதல் சதுரங்க வேட்டைங்க. பாருங்க, பாத்தீங்கன்னா கட்டிலா பீரோவான்னு கேட்காதீங்க. இது வந்து கட்டில் தான். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட்மேடு தாங்க. மகாகனிலே பியூ கோட்டட் சோஃபா. இது வந்து சைக்கிள் டீபாய். இது இதெல்லாம் தேக்கு.
சைக்கிளில் டீ பாய்
இதே மாடல்ல நம்ம சோஃபாவும் செஞ்சு கொடுக்கலாம். ரவுண்ட் இருக்கு, ஓவல் ஷேப் இருக்கு.
பார்க்க கரெக்டுங்களா? ஓஹோ
இப்போ இந்த கண்ணாடி இல்லாம பலகை மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓஹோ,
மேட்ரஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து மூவாயிரம் ரூபாயில இருக்கு. Buy one get one offer இருக்கு. தேக்கு மரத்தை பொறுத்தவரை நீங்க கவலையே பட வேண்டாம்.
ஓகே.
உங்களுக்கு வந்து தேக்கு மரம் எல்லாம் வந்து லைஃப் டைம் வாரண்டி தாங்க.
லைஃப் டைம்
ப்ராடக்ட்டை லவ் பண்ணி பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் மட்டும்தாங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுல நம்மளும் ஒண்ணுன்னு சொல்றதுக்கு பெருமைப்படுறோம்.
Hello all, welcome to Travelling Beast. So வீடியோட விளையாண்டு இருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் லொக்கேட்டாக இருக்கிற ஐகான் ஃபர்னிச்சர்ஸ் அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்காங்க. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைக்குள்ள நீங்கள் நுழைஞ்சிங்கனாவே நீங்கள் பார்க்கறது எல்லாமே தேக்கு மர ஃபர்னிச்சர்ஸ் மட்டும்தாங்க. சோஃபா எடுத்தீங்கனாலும் தேக்கு மரத்தில் இருக்குது, கட்டில் எடுத்தீங்கன்னா தேக்கு மரத்தில் இருக்கு, சின்ன சின்ன டீப்பாய் முதல் கூட வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பொங்கலுக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த நியூ இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஃபரும் போட்டிருக்காங்க. புதுசு புதுசாக நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே இந்த வீடியோ நான் பார்த்து தெரிஞ்சுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் ஃபர்ஸ்ட் என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்?
சார் ஃபர்ஸ்ட் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் முன்னிட்டுங்க ஐகான் ஃபர்னிச்சரில் வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மரக்கட்டில், தலகாணி, மெத்தை மூணு சேர்த்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது சார். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக வந்து ஒருத்தர் படுத்துவங்களாங்க.
பொறுத்து படுத்துக்கோங்களா?
ஆமாங்க.
கரெக்டுங்களா? என்ன சைஸ் சார் இது ஆக்சுவலாக?
இதுலேயே வந்து சார் இது வந்து ஆறே காலுக்கு மூணுங்க.
இது
ஒருத்தர் தாராளமாக படுத்துவங்களா.
ஆறே காலுக்கு மூணு. ஓகே.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி எடுத்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரம் ரூபா தாங்க, வெறும் கட்டில் மட்டும்.
அஞ்சு அடி.
ஆமாங்க.
ஓஹோ
அதுலேயே ஆறு அடி எடுத்தீங்கன்னா வந்து வெறும் பதினெட்டாயிரம் ரூபா தாங்க, வெறும் கட்டில் மட்டும்.
சார், என்ன சார் சொல்கிறீங்க? அதான் அஞ்சு அடினா குயின் குயின் சைஸ்.
ஆமாம் சார். என்னோட நம்ம ஐகான் ஃபர்னிச்சரோட கான்செப்ட் எல்லாத்துக்கிட்டையும் தரமான மரக்கட்டில் வந்து வீட்டுக்கு போய் சேரும்.
ஆ சரிண்ணா, கரெக்டுங்களா சார்? அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா குயின் சைஸ் வந்து பதினாலாயிரம், கிங் சைஸ் பதினெட்டாயிரம் ரூபா.
குயின் சைஸ் வந்து பதினாலாயிரம் ரூபா, கிங் சைஸ் வந்து பதினெட்டாயிரம் ரூபாங்க.
Super sir, super sir.
Sir சோஃபாவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் கொடுக்க முடியாத விலைங்க. ஐகான் ஃபர்னிச்சர் வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க. த்ரீ சீட்ரு, ரெண்டு சிங்கிள் சீட்ரு, உடன் சோஃபா.
Wooden sofa என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாங்க
இது என்ன உட்டு சார் ஆக்சுவலாக?
சார்.
எல்லாமே அகேஷியா உட்டு குஷனும் வந்துருங்களா?
இது வந்து அகேசியா மரங்க. ஆமாங்க. இல்லை கம்ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அகேசியா மரத்தில் வந்து போட்டு கொடுத்துறேங்க.
ஓ ஓ பரவாயில்ல. எல்லாமே சார் இப்போ தான் பிரிக்கிறீங்களா? பரவாயில்ல பரவாயில்ல சார், வேணாம் வேணாம் விடுங்க.
ஆமாம் சார்.
இங்கே டெலிவரி போக மாட்டேங்குது கஸ்டமருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கலர் இருக்குங்க.
ஓ, இதுலேயே கரெக்டுங்களா?
எனி டிசைனுங்க, ஒரே ப்ரைஸ் தான், பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
என்ன டிசைன் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான். ஆமாம்.
நம்மகிட்ட நூறு வருஷம் நூற்றம்பது வருஷம் உழைக்க வேணுமா? நம்மகிட்ட ஐகான் ஃபர்னிச்சர் வாங்க. இது பாருங்க, டைட்டானிக் சோஃபா செட்டு.
என்ன சார் என்ன சார் இது?
இது வந்து டைட்டானிக் சோஃபா செட்டுங்க.
டைட்டானிக் சோஃபா செட்டா? ஓ ஓகே,
ஆமாங்க ஆமாங்க. குஷன் எடுத்துக்கலாங்க. நல்லா உட்காந்துக்கலாம், நல்லா ஜம்முன்னு உட்காந்துக்கலாங்க.
சூப்பராக இருக்குங்க.
ஆமாம்.
நம்மகிட்ட சோஃபா வாங்கினே நூறு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
இருக்காது கரெக்டுங்களா?
ஆமாம், சும்மா அஞ்சு வருஷத்தில் பாவம் நான் மாற்றினேன்.
சூப்பர் சூப்பர் சார். மாடல் பேர் தான் பயங்கரமாக இருக்குது.
ஆமாம், நீங்கள் இந்த குஷன் சோஃபாலாம் எடுத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு மேலே வந்து சான்ஸே இல்லை. இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இது யானை கொம்புங்க. யானை கொம்புலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பலகை போட்டதுங்க.
ஃபுல் பலகை போட்டதுங்க பாருங்க, நல்லா ஹெவியாக இருக்குது.
ஆமாம், நல்லா ஹெவியாக இருக்குங்க. ஹேண்டெல்லாம் வந்து யானை தந்தம் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி இருக்கு சார்.
ஆமாங்க. இது என்ன சார் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
இது வந்து பார்த்தீங்கன்னா சதுரங்க வேட்டை.
சதுரங்க வேட்டையா?
சதுரங்க வேட்டைங்க பாருங்க.
என்ன சார் படத்து பேர்லாம் சொல்கிறீங்க?
ஆமாம், சதுரங்க வேட்டை அதே சேம் ஸ்கொயராக இருக்கு இல்லைங்களா, சதுரங்க வேட்டை.
ஆமாம், டிசைன் நல்லா இருக்குது மெயினாக டிஃப்ரெண்ட்டாக.
ஆமாம்,
இதில் குஷன் வேறு கலரில் வேணுனாலும் மாற்றி எடுத்துக்கலாம்.
என்ன சார் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கலர் இருக்கு.
கலர் இருக்குது கரெக்டுங்களா? Super sir super sir.
எந்த கலர் வேணால் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டிராகன் சார்.
டிராகன் பேர் தான் பயங்கரம் உண்மையாகவே ஒரு மாதிரி ஜைஜாண்டிக்காக இருக்குது பார்க்கவே.
டிராகன் வீட்டில் போட்டிங்கன்னா கம்பீரமாக இருக்கும். ஆமாம் ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வுட்டில் செஞ்சுருக்கு
வுட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே ராவா. இது குஷன்லாம் தேவையில்லை, அப்படியே உட்காந்துக்கலாம்.
சார். குஷனே தேவையில்லை. நீங்கள் வந்து குஷன் போட்டோன்னா உங்களுக்கு வந்து லைட்டாக ஹீட் வரும்.
ஓ
இதெல்லாம் வந்து போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கு கரெக்டுங்களா?
ஆமாம், இது வந்து ரோலக்ஸுங்க.
இது என்ன மாடல் சார்? ரோலெக்ஸா?
ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் ரோலக்ஸுங்க.
ஓஹோ.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் கார்னரும் இருக்குது, plus three plus one plus one இருக்குது.
ம் ஓ, கார்னர் வேணால் கார்னர் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி டிராகன்லேயும் வந்து கார்னரும் இருக்குது. கார்னர் சோஃபா. ஆமாங்க, ஒரு five seat corner Plus ஒரு கா ஒரு கார்னர் டேபிள் வந்து வந்துடும்.
okay. எல் ஷேப் கார்னரில் வந்து வேணால் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, என்ன எனி மாடல்.
என்ன மாடல் கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம். ஆ ஓ, யானை கொம்பு.
இது யானை கொம்புங்க. யானை கொம்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குஷன் வச்சது.
ஓ, இது குஷன் வச்சது, அங்கே பார்த்தது குஷன் இல்லாதது.
ஆமாம், யானை கொ ஆமாம் யானை கொம்பு ஏன் அப்படின்னாங்க, இந்த யானை தந்தத்தை வந்து அப்படியே வந்து டிசைனை பண்ணியிருப்போம்.
சேம் மாடல் தான், குஷன் வச்சு நல்லா இருக்கு. வேற லெவலுங்க.
ஆமாம், இது three plus one plus one இருக்கு, கார்னரும் இருக்குது.
கார்னர் இருக்கு.
ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா காதல் அப்படின்னு சொல்லிட்டுங்க.
ஓ சூப்பருங்க. என்ன சார்
இது வந்து ப்ராடக்ட் பேர் காதல்.
காதலா? ஓ, ஏன் சார் லவ் பண்ணி பண்ணீங்களா இந்த ப்ராடக்ட்டு?
காதல் சார், லவ். ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே ஒரு செக்கு டிசைனுங்க.
ஓ
ப்ளஸ் ஸ்பைனல் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
ஒரு ஒரு பெண்ட் இருக்குது.
ரெஸ்ட் ரெஸ்ட் ஆகிற மாதிரி.
ஆமாம்.
அதே மாதிரி இந்த ரோலக்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டுக்கு நம்ம ரெஸ்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருப்போங்க.
ஓ, நல்லா பெண்ட் ஆகுது பயங்கரமா.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு பெண்ட் ஆகும்.
ஓ,
ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டுக்கு வந்து பெண்ட் ஆகும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீட்டிங் வந்து உட்காரும்போது ஸ்பைனல் கார்டு ஏதாவது ஸ்பைனல் லொக்கே டிஸ்லொக்கேட் ஆயிருந்தாலுங்க உங்களுக்கு சீட் உட்காரும்போது உங்களுக்கு நல்லா.
சீராக இருக்கும் நேரம்.
ஆமாங்க, ரொம்ப சார் இது நல்லா வெயிட்டுங்க சார்.
பாருங்க பயங்கரமாக இருக்குங்க உண்மையாகவே.
இது வந்து பார்த்தீங்கன்னா சார், அதான் இந்த மாதிரி ப்ராடக்டை லவ் பண்ணி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் மட்டும்தாங்க சார்.
தூக்க முடியாது ஒரு. கண்டிப்பாக கண்டிப்பாக
அதில் நம்மளும் ஒன்றுன்னு சொல்கிறதுக்கு பெருமைப்படுறோம் நாங்கள்.
டெஃபினட்டாக சார். அதை நான் அன்றைக்கே நான் நோட் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம் சார், இது ஒரு window model sir.
அதே மாதிரி இது என்ன சார் கொஞ்சம் மினியேச்சர் மாதிரி இருக்கும் சைஸ் சீரிஸாக.
Window model window model.
என்ன சார் மாடல் இது? Window. ஓ,
எனக்கு குஷனு வேணும், எனக்கு பலகை வேணும் அப்படின்னாங்கன்னா இந்த மாதிரி மாடல் வந்து பண்ணிக்கலாங்க.
பலகை வேணும். விண்டோ மாடல் இது கரெக்டுங்களா?
ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ மாடல் சார்.
ஓ, என்ன சார் இது?
மேங்கோ.
மேங்கோ, மாம்பழம், வேற என்ன ஆரஞ்சு இருக்கா, திராட்சை இருக்கா,
ஆமாம், இது வந்து சைக்கிள் சார். சைக்கிள் சைக்கிள் வீல் மாதிரி நம்ம செட் பண்ணிருக்கோம்
சைக்கிளா? ஏன்னா இதில் என்ன ஏதோ இந்த கார்ட்ஸில் வர டிசைன்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க.
சார். ஆமாம், அது கார்ட்ஸ் ப்ளஸ் சைக்கிள்.
ஓகே, அப்படியே வச்சுக்கலாம் விடுங்க, புது பேர் வச்சுருவோம் விடுங்க.
ஆமாம் ஆமாம், இது வந்து வைசாலி.
அதே மாதிரி இந்த மாடல்
வைசாலியில் வந்து தேக்கு மரத்தில் ஆனதுங்க.
வைசாலி. ஓ ஓ ஓ சூப்பர் சார்.
ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா அதான் இந்த கலர் கேட்டிங்கல்ல, இந்த கலர் எந்த கலர் வேணால் போட்டுக்கலாங்க சார்.
ஆமாங்க. ஓ, இதில் என்ன கலர் வேணால் எடுத்துக்கலாம்.
என்ன கலர் வேணால் போட்டுக்கலாம். இது ஆர்டருங்க, செவி மாடலு.
சூப்பருங்க.
கஸ்டமர் இந்த மாதிரி கலர் வேணும்னாரு பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ, இந்த மாதிரி கலர் என்ன பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூப்பர் சாஃப்ட்டுங்க.
Super soft,
super soft. இது ஃபிட்டடுங்க, எடுக்க முடியாது. இது வரைக்கும் காமிச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குஷன் எடுத்துக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம்.
எடுக்க முடியாது. ஓகே, ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆ,
இது வந்து ரிமூவ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உள்ளே வந்து தைச்சிக்கலாங்க.
தைச்சிக்கலாம். ஓ,
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மயூகம்னு சொல்லிட்டு ஒரு மாடலுங்க.
மயூகம். ஓ
இதில் வந்து நான் வந்து வீல் வச்சு செஞ்சு தரேங்க.
ஓ வீல் வச்சுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்ட்ரைட்டாக வச்சுனாலும் பண்ணிக்கலாம்.
ஆ வீல் வச்சு பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க.
கஸ்டமைசேஷன் நீங்கள் தான், அதனால் எப்படி வேணால் பண்ணி தரேங்கிறீங்க கரெக்டுங்களா?
ஆஹா ஆமாங்க.
Super.
So colour வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது இந்த கலர் போக இ- இது இவ்வளோ கலர்ஸ் வந்து இருக்குது.
Colour collections
உங்களுக்கு எந்த கிளாத்தில் எப்படி வேணும் கம்ஃபர்ட் அப்படின்னாலும் வந்து பண்ணிக்கலாங்க.
super sir, super sir. இது மட்டும் இல்லாமல் கார்னர் பண்ணுறீங்கன்னு நினச்சேன். கார்னரில் என்ன சார்?
சார் கார்னர் தாங்க சார். கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட டார்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீப்பான வந்து அஹ், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கணும். அதே மாதிரி சீப்பாகவும் வந்து ரேட் வந்து ப்ரைஸ் ரீசனபிளான ப்ரைஸில் இருக்கணும் அப்படிங்கிறக்கோசரம் நம்ம என்ன பண்ணிருக்கோம் இந்த கார்னர். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டு, இது வந்து ஹரிசாண்டல் சார்.
Okay sir.
இதுலேயும் வெர்டிக்கல் பாருங்க, இந்த மாதிரியும் கொடுக்குறோம்.
ஓ, இந்த மாதிரி வெர்டிக்கலாக இருக்குது, ஹரிசாண்டலாக இருக்குது.
ஆமாங்க.
Okay sir,
இந்த கார்னர் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூ- மூ ஆறு பேர் உட்காந்துக்கலாங்க.
okay sir.
இந்த கார்னர் டேபிள் கார்னர் சோஃபா வந்து வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா தாங்க.
சார் என்ன இவ்வளோ பெரிய கார்னரா குஷனோட சேர்த்து?
ஆமாங்க, குஷனோட சேர்த்து வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. இதில் என்ன அட்வான்டேஜ்னா குஷன் நீங்கள் எடுத்துக்கலாம் வேணும்னா.
ஓ, வேணான்னா ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க,
ஓ ஓ ஓ சார், இந்த கார்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் எல்லாம் எடுக்க முடியாது சார்.
எடுக்குமா சார்? அது நம்ம சொந்த தயாரிப்புங்க.
ஓகே okay okay okay
நீங்கள் ஃபேக்ட்ரி அவுட்லெட் நம்மளுது. நீங்கள் Tamil Nadu எந்த ஸ்டேட் வேணாலும் சொல்லுங்கள், டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எக்ஸ்ட்ரா தான் வரும்.
extra தான் வரும்.
நம்ம வந்து கிளாத் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது கலர் இருக்குது.
கலர் இருக்குது,
அதே மாதிரி டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ட்டிக்கல் இருக்குது, ஹரிசாண்டல் இருக்குது.
ஹரிசாண்டல் இருக்குது.
எனி டிசைன் நம்ம வந்து பண்ணிக்கலாங்க. ஏன் இது இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துலேயான யூனிக்கான ப்ராடக்ட்டுங்க.
யூனிக்கான ப்ராடக்ட்டுங்களா?
ஆமாங்க.
ஓகே சார்.
இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேக்கு மரத்துலேயான ஹைட்ராலிக் காட்டுங்க. ஹைட்ராலிக் காட்டு ஹைட்ராலிக் காட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஆறு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்குங்க.
ஹைட்ராலிக் காட்டா
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளைஞ்ச தேக்கு மரம் தாங்க கம்ப்ளீட் சார்.
சார்? இதுவுமே தேக்கு தான் கரெக்டுங்களா? இதில் கிரெயின்ஸ் இருக்குது பாருங்க.
எல்லாமே உள்ள வந்து எல்லாமே பாருங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேக்கு மரத்துல சென்டர் பார்ட் எடுத்து போட்டிருப்போம்.
ஓ ஓ ஓ உள்ளே போடுற பாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான்.
ஆமாம் ஆமாம். அது போக இது பாருங்க சார், இந்த இடத்துல பாருங்க, இந்த மாதிரி யாருனாலையுமே கொடுக்க முடியும். இந்த மாதிரி வந்து ஹெவி கிரைன்ஸ் யாருனாலையும் கொடுக்க முடியும்.
வா,
நிலம்பூர் தேக்குங்க.
பயங்கரமாக இருக்குது சார்.
இது வந்து ஐகான் ஃபர்னிச்சர் மட்டும்தான் நம்ம வந்து ஸ்பெஷலாக வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரோம். நீங்கள் ஆமாம் சார்.
ஸோ ஹைட்ராலிக் காட்டு இந்த மாதிரி வேணுனாலும் வாங்கிக்கலாம் கரெக்டுங்களா? இது என்ன சார் எல்லா சைஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கா?
இப்போ சார் ஆமாம், எப்போ வேணாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. கஸ்டமைஸ் என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
என்ன சைஸ்னாலும் எடுத்துக்கலாம் கரெக்டுங்களா சார்? மேலே டிசைன் வேணுனாலும் மாற்றி வேணுனாலும் எடுத்துக்கலாம் கரெக்டுங்களா?
டிசைன் இப்போ இது வந்து கஸ்டமைஸுங்க, உங்களுக்கு வேணுங்கிற டிசைன் நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க.
ஓ, நமக்கு வேணுங்கிற டிசைனை நம்ம இதை எடுத்துக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாம் சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகாகனியிலான மரக்கட்டில் சார்.
ஓ,
இந்த கால் சைஸ் பாருங்க, ஹெவியாக இருக்கும். இந்த இவ்வளோ பெரிய மரக்கட்டில் வந்து குயின் சைஸ் வந்து பதினாறாயிரம் ரூபாங்க சார்.
இங்கே இது எல்லாமே ஓகே
கிங் சைஸ் வந்து வெறும் இருபதாயிரம் ரூபா தாங்க.
சார். என்ன சார் சொல்கிறீங்க? அது சென்டர் பாட்டம் மட்டும் எல்லாமே ஃபுல் விட்டு போட்டது
சென்டர் பார்ட் எல்லாமே பழைய சார். இப்போ ஹெட் கார்விங் வந்து பார்த்துக்குங்க.
எல்லாமே இருக்குது கரெக்டுங்களா சார்?
இதுலேயே ஆறு டிசைன் ஏழு டிசைன் நான் கொடுக்குறேன்.
வேறு டிசைன் எடுத்தனாலும் ப்ரைஸ் மாறாது, ஒரே டிசைன் ஒரே ஒரே ப்ரைஸ் தான்.
ப்ரைஸ் மாறாது, உங்களுக்கு ஒரே ப்ரைஸ் தான். queen Size வந்து பதினாறாயிரம் ரூபாங்க, கிங் சைஸ் வந்து இருபதாயிரம் ரூபா தான்.
Okay sir, okay sir. கிங் சைஸ் இருபதாயிரம் ரூபா கரெக்டுங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுக்கலாங்க.
ஏன்னா சென்டர் பாட்டமும் அதே விட்டு தான் கரெக்டுங்களா சார்? எல்லாமே இந்த இந்த பிளைவுட் போடுறது அந்த மாதிரிலாம்
ஆமாங்க, கம்ப்ளீட் வந்து பழக தான் சார். அந்த மாதிரி அது ஃப்ளைவுட் தாங்காது இல்லைங்களா
தாங்காது சார். கரெக்டு சார். அடுத்து சார்
சார்? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குஷன் காட்டுங்க.
குஷன் கார்டு. ஓ,
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஃபுல்லாக வந்து மகாகனி மரம் தான் போட்டிருப்போம்.
மகாகனி மரமே கொடுத்துருக்கீங்க. கொஞ்சம் தான் லோ மாடலாக இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாங்க. டைல் வந்து உங்களுக்கு வந்து இருக்காதுங்க.
இருக்காது. ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க சார்.
சூப்பர் சார், சூப்பர் சார். அடுத்து சார் இது ருத்ராட்ச மாடல்.
அடுத்து வந்து ருத்ராட்ச மாடலுங்க. ருத்ராட்ச மாடல் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துலேயே ஆனது ருத்ராட்ச மாடல்.
ஓ வா,
ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் தேக்குங்க, நிலம்பூர் தேக்கு.
இதெல்லாம் ஃபாரஸ்ட் தேக்கு கரெக்டுங்களா?
ஆமாங்க.
நிலம்பூர் ஒரிஜினல் டீக்கு.
ஆமாங்க. இந்த கோல்டன் கிரைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிலம்பூர் தேக்கில் மட்டும்தான் வருங்க.
ஓ, எது இந்த மாதிரி கிரெயின்ஸ் கரெக்டுங்களா?
இந்த மாதிரி கிரைன்ஸுங்க எல்லாம் கோல்டன்.
சூப்பருங்க. ஒரு கண்ணு மாதிரி இருக்குது, அப்படியே ஒரு ஐ மாதிரி இருக்குது பார்க்கவே.
ஆமாம் ஆமாங்க. ஸோ அந்த
இங்கே பாருங்க, எப்படி சார் இதெல்லாம் கார்விங் எப்படி சார் கொண்டு வந்தீங்க?
சரி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடு தாங்க, கம்ப்ளீட்லி ஹேண்ட் கார்விங்
எது சார் இது ஹேண்ட் கார்விங்கா சார்? எப்படி சார் கொஞ்சம் ஏதாவது மிஸ் ஆனாலும் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து செய்யணுங்களே.
சார். இது அதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் நம்ம வச்சுருக்கோங்க.
இருக்காங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க sir.
Okay okay sir.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் காட்டுங்க.
ஓ, ஸ்டோரேஜ் கட்டுங்களா? இதுக்கு எங்கே சார் ஸ்டோரேஜ்?
ஸ்டோரேஜ் காட்டு. இப்போ இந்த இந்த சைடில் வந்து நான் ரெண்டு ட்ராயர் கொடுத்துருக்கேன்.
ஓ, இந்த பக்கம் ஸ்டோரேஜ் இருக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரைன்ஸ் பாருங்க, எல்லாமே வந்து ஹெவி கிரைன்ஸாக இருக்கும்.
இங்கே பாருங்க, ஹெவி தான் எல்லாமே கரெக்டுங்களா?
ஆமாம். இப்போ அஞ்சடி கட்டில் தேக்கு மர கட்டில் இதோட ஹெட் போர்டு டிசைன் மட்டும் பாருங்க. இப்போ இது வந்து நம்ம அவைலபிள் வந்து ஸ்டாக்குங்க.
ஓ, இதில் கலெக்ஷன்ஸு.
இது போக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு வகையான மாடல் இருக்கு.
ஓ
நீங்கள் வந்து கட்டில் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற டிசைனில் உங்களுக்கு வேணுங்கிற ஸ்பெசிஃபிகேஷனில் நம்ம ஓன் ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுங்க ஐகான் ஃபர்னிச்சர்.
ஓகே.
நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுற டிசைனை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அவைலபிள் சார்.
இல்லை ஆன்லைனில் பார்த்துட்டு எனக்கு அந்த மாதிரி மாடல் வேணும்னாலும் ப்ரைஸ் அதை விட கம்மியாக பண்ணி தரலாம்.
அதான் என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெக்கமெண்டேஷன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணுறத பெஸ்ட்டுங்க, பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு கரெக்டுங்களா? Super super sir.
ஆ பாருங்க, இப்போ நம்ம கிட்ட இருக்க அவைலபிள் மாடல்ஸ் இது வந்து மொபைல் பாக்ஸ் மாடலுங்க, சிஎன்சி டிசைன்.
ஓ, C N C design.
ஆமாங்க.
Okay.
இது வந்து ஆர்ச்சிடுங்க, ஆர்ச்சிடு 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 மாடல்.
Arch model. ஓஹோ, சூப்பருங்க
இது பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக்கான மாடலுங்க.
சார். பார்த்தா பயங்கரமாக இருக்கு.
அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்குடு டிசைனுங்க.
செக்குடு டிசைன். ஓ,
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் டிசைன் மாதிரி வருங்க.
ஸ்கொயர் டிசைன் மாதிரி. இங்கே பாருங்க, கலெக்ஷன்ஸ் மெயினாக இருக்குது.
இது வந்து ஸ்கொயர் டிசைன் தாங்க.
சும்மா கட்டிலே ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க. இது எல்லாமே தேக்கு மரத்துலான அஞ்சடி கட்டிலுங்க.
அஞ்சடி கட்டில் கரெக்டுங்களா?
ஆமாம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துலன்னா ஆறு அடி கட்டிலுங்க.
ஆறு அடி கட்டில் சார்.
ஆறு அடி கட்டில் நீங்கள் டிசைன் மட்டும் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உருளையை வந்து நீங்கள் வந்து உள்ளே வச்ச மாதிரி இருக்கும்.
ஆமாங்க,
ஸோ இது போக நிறைய கஸ்டமைஸ்டு இருக்குங்க. நீங்கள் வந்து கால் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு டிசைன் அனுப்புகிறேன்.
பேச வச்சுருக்கேன்.
இது ஆறு அடியில் ஆர்ச்சிட் மாடலுங்க.
ஸோ இதுலேயும் பாருங்கள். ஓ, இங்கே பாருங்கள், classic model,
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் பாக்ஸ் மாடலுங்க.
mobile box model.
ஆமாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லுக் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருளையிலே கொஞ்சம் பெரிய உருளை.
ஓ, அதாவது இந்த இதில் டிசைனில் கொஞ்சம் சைஸ் பெருசாக வச்சுருக்கீங்க.
ஆமாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டிசைன் போடலாங்க, ப்ளஸ் சிஎன்சி டிசைனு எல்லாமே உங்களுக்கு கஸ்டமைஸாக பண்ணி தரேங்க சார்.
ஓஹோ,
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கஸ்டமைஸில் ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருக்காரு சார்.
இது என்ன சார் இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டிலா பீரோவான்னு கேட்காதீங்க, இது வந்து கட்டில் தான். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் கஸ்டமர் வந்து ஃபுல்லாக பழக கேட்டிருக்காரு.
ஓகே,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிலம்பூர் தேக்கில் பண்ண மொபைல் பாக்ஸ் மாடல்.
ஏன்னா மொபைல் பாக்ஸ்ன்னு சொல்கிற விட உள்ள ஒரு ஷோகேஸை வச்சுருக்காங்கிறாங்க, பொம்மை வச்சுக்கிற மாதிரி.
ஆமாம், ஸோ ஓகே. இல்லை அவங்க வாட்டர் பாட்டில் வைக்கணும்னாங்க.
ஓகே, அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டோரேஜ் பர்பஸுக்காக நீங்கள் பண்ணி கொடுத்துட்டீங்க
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொபைலு இதெல்லாமே வச்சுக்கிறேன். ஆமாம் ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி கட்டிலுங்க.
மகாகனியில்.
மகாகனிலே கலெக்ஷன் பாருங்க. இப்போ அவைலபிள் கலெக்ஷனு. கஸ்டமைஸ் வேணாலும் சொல்லுங்க, பண்ணி தரலாங்க.
ஸோ இதில்
இப்போ இந்த லார்ஜஸ்ட்கெல்லாம் இது ரொம்ப சீப்பாக இருக்குங்க.
ஓ, இந்த மாதிரிலாம் ப்ரைஸ் எப்படி சார் வருது?
ஆமாங்க சார்.
எல்லாமே
ப்ரைஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டாயிரம் வருங்க.
பதினெட்டாயிரம் வந்துடும்.
பாலிஷ் நல்லா இருக்குங்க அது.
நல்லா இருக்கும் கரெக்டுங்களா?
ஆமாங்க.
ஓ,
இது வந்து ஆறு அடியிலான தேக்கு மரக்கட்டிலுங்க.
தேக்கு மர கட்டில். நீங்கள் பாருங்கள், கலெக்ஷன்ஸ் அப்படியே அந்த எட்ஜ் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வச்சிருக்கிறாரு.
ஆமாங்க ஆமாம் சார்.
அடுத்து சார்
இது வந்து ஆறு அடியில் வந்து தேக்கு மரக்கட்டிலுங்க. நம்ம கிட்ட இருக்கிற அவைலபிள் கலெக்ஷனு இது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன், ஸ்கொயர் டிசைனுங்க.
டிசைன் கரெக்டுங்களா?
இது வந்து பலகை மாடலுங்க.
சூப்பர். ஓஹோ ஹோ, இங்கே பாருங்க, கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டே இருக்கிறாரு.
இதுவும் பலகை மாடல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் மாடல் மாதிரி வருங்க.
Okay okay okay.
இது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்விங் டிசைன் வருங்க.
இங்கே பாருங்க, இதில் கார் வண்டி மாடல்ஸ் இருக்குது, கரெக்டுங்களா?
கார்விங்லேயே நிறைய மாடல் இருக்குது சார். ஆமாங்க, நியூ இயருக்கு நிறைய வரப்போகுது.
ஓ இங்கே பாருங்க.
கால் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு நான் எல்லாமே WhatsApp பண்ணுறேன். இது மேட்ரஸ்லேயும் ஸ்பெஷலிஸ்ட்டுங்க.
ஓ
மேட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து மூவாயிரம் ரூபாலேருந்து இருக்குங்க.
மூவாயிரம் ரூபாய்க்குங்களா?
மூவாயிரம் ரூபாலேருந்து இருக்குங்க. மூணு அடி க மேட்ரஸ்லாம் வாங்கிட்டீங்கன்னா வெறும் த்ரீ தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு அப் டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குங்க.
ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்கும்.
ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு என்னன்னு கேட்டிங்கன்னா லேட்டெக்ஸுங்க.
லேட்டெக்ஸ். ஓ லேட்டெக்ஸும் பண்ணுறீங்களா சார்?
லேட்டெக்ஸ் லேட்டெக்ஸ் பண்ணுறாங்க சார். லேட்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் இம்போர்ட் பண்ணி பண்ணுறோம். பேம்பு கிளாத் போட்டு தராங்க.
ஓ பேம்பு கிளாத் டாப்பிங் போட்டு.
பேம்பு கிளாத் வந்து போட்டு தரோம்.
ஓ
ஸோ இந்த இந்த லேட்டெக்ஸில் நீங்கள் படுக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா சொர்க்கத்தில் படுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆஹா, ஓகே, நல்லா
ஆமாம். ஸோ நீங்கள் வந்து லேட்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற the best ப்ராடக்ட்டுங்க.
Best product.
அதே மாதிரி வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் நம்ம பண்ணுறோங்க. ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு buy one get one offer இருக்குது.
ஓகே சார். எது சார் இவ்வளோ பெரிய மேட்ரஸ் பை ஒன் கெட் ஒன்னா?
பை ஒன் கெட் ஒன்னுங்க. நீங்கள் தனியாக வாங்கும்போது ஆமாம் நல்லா இருக்குங்க பிராண்டு.
ஸ்லீப் கோச் இது பிராண்டு சார் இது ஆக்சுவலாக. ஓ
உங்களுக்கு வந்து உள்ள டாடா ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம்.
ஓ டாட்டா பிராண்டோட ஸ்ப்ரிங்கு. ஓ
டாடா ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம்.
சூப்பருங்க.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வாங்கினா இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வரும்.
ஓகே,
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன்ல உங்களுக்கு வந்து அஞ்சடி வந்து இருபத்தாறாயிரம் ரூபாங்க, ஆறு அடி வந்து இருபத்தெட்டாயிரம் ரூபா.
இருபத்தெட்டாயிரம் ரூபா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் நீங்கள் இந்த மேட்ரஸ்லாம் எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐகான் ஃபர்னிச்சரில் ஹைலைட் ப்ராடக்ட் டைனிங் டேபிளுங்க.
டைனிங் டேபிள்.
இந்த அக்கேசியா டைனிங் டேபிள் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்க்கு.
ஓ
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சீட்டுங்க, அஞ்சுக்கு மூணு, நாலு பேர் உட்காந்து சாப்பிட்றது வெறும் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரங்க.
ஓகேங்க. ஃபுல் டீக்கில்
ஃபுல் தேக்கு இல்லைங்க sir, full acacia, forest acacia.
acacia teak, கரெக்டுங்களா sir?
Forest அக்கேசியாவில் dining table மேலே டாப் கிளாஸுங்க.
Forest acacia. ஓகே,
சேர் இதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணாலும் அதில் பண்ணி தரங்க. நாலு பேர் உட்கார்றது வெறும் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க.
பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு. அதாவது சேருமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உட்டு தான், கரெக்டுங்களா?
ஆமாங்க, எல்லாமே வந்து எல்லாமே உட்டு தாங்க சார்.
எல்லாமே ஏ டு செட் பாட்டம் பண்ணுறது எல்லாமே உட்டு தான், கரெக்டுங்களா? இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்க மாட்டேங்குது. இதில் என்ன சார்
சார் கலெக்ஷன் நீங்கள் வந்து நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளே ஒரு பத்து இருபது கலெக்ஷன் இருக்குது.
கலெக்ஷன்ஸ் இருக்குது, கரெக்டுங்களா?
நீங்கள் எந்த க கலெக்ஷன் வேணால் சொல்லுங்கள், நம்ம பண்ணி தரலாங்க.
பண்ணி தரல, கரெக்டுங்களா?
ஆமாங்க சார்.
ஒவ்வொரு மாடல் சொல்லுங்கள் சார். இதில் என்ன மாடல் சார்?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து பெபிள்ஸ் வச்சுக்கிற மாடல்.
பெபிள்ஸ் வச்சுக்கலாம், கரெக்டுங்களா?
இது வந்து ஆறுக்கு மூணு மாடலுங்க.
ஓ அது ஆறுக்கு மூணு சைஸாக பெருசாக இருக்குது.
ஆமாங்க
ஏதோ ஒரு ஒரு கதவை சாட்சி வச்ச மாதிரி இருக்குங்க. பாரு எவ்வளோ பெரிய டைனிங் டேபிள்னு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் லுக் வைஸ்ல இருந்து.
ஆமாம்
அதே மாதிரி இங்கே பாருங்க.
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது டிசைனுங்க.
ஓஹோ
இது வந்து பார்த்தீங்கன்னா சிலந்தி வலை மாதிரி இருக்குங்க.
ஆமாம், மேலே டாப் ஆகின்றது பார்க்கும்போது அப்படி தான் தெரியுதுங்க.
சிலந்தி வலை மாதிரி இருக்குங்க. அது வந்து பெபிள்ஸ் மாடலுங்க.
ஓ பெபிள்ஸ்லேயே
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க பெண்டு சேருங்க. பெண்டு சேரு ஓவல் ஷேப். இது வந்து ஆறுக்கு மூணு இருக்குது, அஞ்சுக்கு மூணு இருக்குங்க.
அஞ்சுக்கு மூணு இருக்குது, கரெக்டுங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செக்குடுங்க, செக்குடு டேபிளுங்க.
ஸோ இங்கே பாருங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பேக்டாக இப்போ வந்து நிறைய அப்பார்ட்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடமே இருக்காது. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு மூணுக்கு மூணு டேபிள் கன்ஜஸ்டடாக இருக்குங்க.
ஆமாங்க, மூணுக்கு மூணு டேபிள்
இடமா அந்த மாதிரி ரொம்ப இடம் கம்மியாக க இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்கொயர் டேபிள் நீங்கள் வந்து சேரை வந்து உள்ளே அப்படியே வந்து சேர்த்து வச்சுக்கலாங்க.
சேர்த்து வச்சுக்கலாம், கரெக்டுங்களா? சூப்பருங்க.
அதே மாதிரி நாலுக்கு மூணு இருக்குங்க.
அதுலேயே நாலுக்கு மூணு சைஸ் இருக்குது.
ஆமாங்க. இதுலேயே ரவுண்டு டைனிங் டேபிள் இருக்குது.
ஓ அதான் இதே மாடலில் ரவுண்ட் இருக்குது, கரெக்டுங்களா?
ரவுண்டு இருக்குது, ரவுண்டு இருக்குது, ஓவல் ஷேப் இருக்குது.
அது பிஸா மாதிரி இருக்கும் பார்க்கறது, கரெக்டுங்களா? ஓஹோ
இப்போ இந்த கண்ணாடி இல்லாமல் பலகை மாடல் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓ ஃபுல்லாக மேலே பழக முறை இல்லை மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல் போட்ட மாதிரி வேணும்னாலும் அதுவும் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் பலகை போட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆமாங்க ஆமாங்க சார். அடுத்து நம்ம டீபாய் பார்த்தலங்க. டீபாய் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு அகேசியா ரெண்டு வெரைட்டிலையும் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தே அகேசியா வந்து இது வெறும் மூவாயிரம் ரூபா தான் வருங்க.
மூவாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் டீ இது வுட்டில்.
ஃபுல் வுட்டில்.
ஓ மூவாயிரத்து ஐநூறுரூவா.
அதே கிளாஸ் போட்டால் மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
ஓகேங்க.
அடுத்து இதில் தேக்கு இதே மாடலில் நம்ம சோஃபாவும் செஞ்சு கொடுக்கலாங்க.
ஓ என்னங்க டிசைன் சூப்பராக இருக்குங்க.
ஆமாங்க ஆமாங்க, இதெல்லாம் ரொம்ப காம்பேக்டாக இருக்குங்க, காம்பேக்டாக இருக்கும்.
இதுவே டிசைன் சூப்பராக இருக்கு. இது என்ன இது ஒரு டிசைனே பக்கம் மாட்டு வண்டி.
அடுத்து இது வந்து மாட்டு வண்டிங்க.
ஆஹா, இது அங்கே இருக்கு பாருங்க சைக்கிள் வண்டி தான்.
இதுலேயே சைக்கிள் நம்ம கொடுக்குறோங்க. சைக்கிள் பாருங்க,
இங்கே பாருங்க கலெக்ஷன்ஸ் மெயினாக நிறையா வச்சுருக்காங்க.
இதில் பாருங்க, இது சைக்கிள் டீப்பாய்ங்க. இது வந்து சைக்கிள் டீப்பாய். இது சைக்கிள் ஓட்டான்னு நினச்சிக்காங்க, இது சைக்கிள் டீப்பாய்.
சைக்கிளில் டீ பாய்
மேலே வந்து கண்ணாடி போட்டு கொடுத்துருவோம்.
கண்ணாடி போட்டு கொடுத்துருவீங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆமாங்க
இந்த மாதிரி பல ஃபுல் பலகை
ஆமாங்க. இது போக எனக்கு கஸ்டமைஸ் சொன்னாலும் நம்ம வந்து பண்ணித்தரோங்க.
டீ பாயிலையும் பண்ணி தரலாமா?
டீப்பாயிலே டீப்பாயிலே வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு மாடல் இருக்குது. எல்லாமே நமக்கு இங்கே ஸ்டாக் வைக்க முடியாது, குடோனில் இருக்குது. நீங்கள் எனி மாடல் சொல்லுங்கள், நான் வந்து WhatsApp பண்ணுறேன். எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் வந்து எல்லா ப்ராடக்ட் பார்த்துட்டீங்க.
ஆமாம்,
அதாவது உங்களோட ஹெல்த்துக்கு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ராக்கிங் சேர் வீட்டில் வாங்கி போடுங்க.
ஓகே. என்ன சார் சொல்கிறீங்க?
நீங்கள் எதை வாங்குறீங்களோ இல்லையா, இந்த மாதிரி ராக்கிங் சேர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா சின்ன குழந்தை பருவத்துக்கு போயிடுவீங்க.
ஓகே,
ஆமாம் ஆமாம் சார், ஆமாங்க சார்.
நீங்களே இப்போ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க சார்.
நம்ம எவ்வளவோ நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு ராக்கிங் சேர் நீங்கள் வாங்கி போட்டு யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆமாங்க, யூஸ் பண்ணிவிட்டே ஃபோன் பண்ணுங்கிறீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், இது வந்து சக்கரை மாடலுங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜைஜாண்டிக் மாடல்.
ஆமாம், இது கொஞ்சம் நாளாக பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார்.
கொஞ்சம் நல்லா வந்து ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாடல் இருக்குது.
ஓகே.
இதுலேயே வந்து மினியேச்சர் இருக்குங்க.
ஓ, இதில் மினியேச்சர் இருக்குது.
ஆமாங்க
ஆ, நீங்கள் பாட்டு ஜாலியாக விளாண்டுருக்கிறீங்க சார், நம்மளை வீடியோ எடுக்க விட்டுட்டு.
ஆமாம் சார். இது வந்து பாருங்க, அதுலேயே பாருங்க அந்த பாடி வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம்.
ஆ சார், இது என்ன சார் இது? இதை சொல்லி அது.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாத்து அந்த காலத்தில் வந்து இந்திய இந்தியன் தாத்தாலாம் யூஸ் பண்ணுறாரு இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஈஸி சேர்.
ஓ ஆமாம். ஓ, அதுவும் நம்மகிட்ட இருக்குது.
ஆமாம், இது ஈஸி சேர் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு.
ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு கரெக்டுங்களா?
ஆமாம், ஓ தொட்டில் படுத்த மாதிரி இருக்கு.
தொட்டில் படுத்துங்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி ஸ்ட்ரைட் பண்ணுற மாதிரி.
ஓ
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடியை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாங்க.
ஓ, என்ன சார் இது?
பார்த்துக்குங்க. ஆமாங்க,
படுத்துட்டிங்கன்னா ஓகே.
ஃபுல் பாடியை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம்.
ஓ, என்ன அப்படியே பீச்சில் படுத்துங்கிற மாதிரி தூங்கிங்களா?
நீங்கள் ஃபுல்லாக அப்படியே. ஆமாம்,
ஸோ இதில் சைட்ல எல்லாம் இந்த பேப்பரை ஹோல்டர் வைக்கிற மாதிரிலாம் வச்சுருக்கீங்களா?
பேப்பர் இது வந்து டம்ளர் வச்சுக்கலாங்க, பேப்பர் ஹோல்டர் எல்லாமே வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். சூப்பர் சார். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம்,
அதே மாதிரி இந்த மாதிரி சேர்ஸ் வேணும்னாலும் உடன் சேர்ஸ் இருக்குது கரெக்டுங்களா?
உடன் சேர்ஸுங்க.
ஓஹோ,
இதெல்லாம் கஸ்டமைஸ், ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்தது.
அப்படிங்களா?
ஆமாங்க. இது டீபை, டீபை வந்து பாருங்கள் இவ்வளோ லென்த்துக்கு போட்டுக்கலாம்.
ஒரு சைஸ் பெருசாக இருக்க மாதிரி டீ பாய் கரெக்டுங்களா?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா திவானுங்க.
திவான், திவானில் என்ன ப்ரைஸ் சார்?
திவான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிம்பிள் மாடலு.
ஓகே,
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் வந்து கார்விங் டிசைன் இருக்குது, உள்ளே நம்ம பார்க்கலாங்க. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பியூ சோஃபாங்க. மகாகனிலே பியூ கோட்டட் சோஃபா.
ஓ
அது காருக்கு அடிக்கிற பாலிஷ் வந்து அடிச்சிருக்கோம்.
இது இல்லைங்களா?
ஆமாங்க. ஸோ இந்த பாலிஷ் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து நேர்த்தியான டிசைனாக இருக்கும். அதே மாதிரி இது ஒரு கலர் கொடுத்துருக்கோம், அதே மாதிரி இந்த கலருங்க.
ஓஹோ
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திவான், திவான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா காலத்தில் யூஸ் பண்ணுற மாதிரி.
ஓஹோ
ஆமாங்க, ஒரு பில்லோ கொடுக்குறேங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் கொடுத்துறோம்.
ஓகேங்க.
ஸோ இது வந்து பாதி டிசைனும் இருக்குங்க, இது இல்லாமல் இருக்குங்க.
டிசைன் போட்டு கொடுத்துறீங்க கரெக்டுங்களா? ஓகே சார்,
உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாங்க, Any design நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
Super sir, super sir.
நம்ம ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுங்க. ஸோ நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், டிசைன் அனுப்புகிறோம். உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி டிசைனில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரில் வந்து பண்ணித்தரோங்க சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துலேயே ஆனால் அலமாரிங்க.
என்ன சார் சொல்கிறீங்க?
அலமாரி இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்துலேயே ஆனதுங்க. பார்த்துக்குங்க, எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கார்விங் டிசைனுங்க.
என்ன சார் சொல்கிறீங்க? உள்ளே இருக்கிறது எல்லாமே தேக்கு தான்.
எல்லாமே தேக்கு தாங்க, எல்லாமே தேக்கு தான்.
சின்ன சின்ன பழக்கம் மாதிரி கூட தேக்கு தான் கரெக்டுங்களா?
ஏமா எல்லாம் பழக உள்ள பார்ட்டிஷன் எல்லாமே தேக்கு தாங்க.
சூப்பருங்க. இது எப்படிங்க டிசைன் பயங்கரமாக இருக்குது பார்க்கவே.
இது இது ஒரு டிசைன் சார். இது போக நம்மகிட்ட எண்பது டிசைன் இருக்குது. நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
இதுலேயே ஓ கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு ட்ராயர், கீழே வந்து ரெண்டு டோர் கொடுக்குறேங்க.
ஸ்டோரேஜோட வந்துடும் கரெக்டுங்களா?
பார்த்தீங்கன்னா மேலே இந்த கார்விங் எனி கார்விங் கொடுக்கலாம். இதில் வந்து ஃப்ளவர் கார்விங் கொடுத்துருக்கோம்.
ஓ
இதில் ஒரு ஃப்ளவர் கார்விங்க.
ப்ளஸ் வந்து ட்ரெஸ்ஸிங் மிரர் கொடுத்துருக்கோம்.
சூப்பருங்க. ட்ரெஸ்ஸிங் மிரர் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து கலைவாணி போட்டிருக்குங்க.
என்ன சார் இது?
ஆமாம், இது வந்து கலைவாணி. இது பாருங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்குங்க.
ஓ இங்க பாருங்க, இந்த பாருங்க.
உங்களுக்கு
ஆக்சுவலாக நார்மலாக நம்ம டூ டோர் வார்ட்ரோப் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சோன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சைஸு.
சார் இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வீட்டில் இருக்கும்போது நம்ம செல்வம் வந்து நம்ம வந்து நிறைய சேரும். உங்களுக்கு தன லாபம், தன ஆமாம், உங்களுக்கு வந்து ரியல் வந்து நேச்சர் வுட்ல வந்து நம்ம என்னதான் நம்ம வந்து ஃப்ளைட்டில் அவங்க என்ன மரத்தில் போகிறாங்கன்னு தெரியாது.
செல்வம் செழிக்கும் கரெக்டுங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது கரெக்டுங்களா? ஓகே சார்,
இந்த மாதிரி வந்து ஒரு பொருள் நீங்கள் வந்து வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப வந்து சிறப்புங்க.
சிறப்பாக இருக்கும். இதில் மயில் டிசைன் வச்சுருக்கிறாங்க.
ஆமாங்க
இங்கே பாரு, அது மாதிரி இந்த இந்த ஏஜில் கிளாஸ் வேணும்னாலும் வச்சுக்கலாம், கிளாஸ் வேணாட்டி நம்ம பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா?
ஆமாங்க சார். இது கஸ்டமைஸ் தான்.
டூ டோர் த்ரீ டோர் எல்லாமே பண்ணுறீங்க.
நம்மளை பொறுத்தளவு கஸ்டமைஸ் தாங்க சார்.
கஸ்டமைசேஷன்
கஸ்டமைஸ் நீங்கள் ஆர்டர் கொடுங்க, உங்களுக்கு வேணுங்கிற டிசைனில் வேணுங்கிற மாடலில் வேணுங்கிற சைஸில் வந்து நம்ம செஞ்சுக்கலாம்
செஞ்சு கொடுத்துடலாம் சார். மெயினாக அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே காமிச்சிட்டிங்க. காம்போ ஆஃபர் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
சார். காம்போ ஆஃபர் கல்யாண சீர்வரிசை, கல்யாண சீர்வரிசை நம்ம மெயினுங்க.
ஓகேங்க. ஓ
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அலமாரி, மூணு அடி அலமாரிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கு மர கட்டிலுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் டைனிங் டேபிளுங்க. அடுத்து தேக்கு மரத்துலான சோஃபா செட்டுங்க. ஒரு எல்லாமே டீக்கு தான்.
ஓ எல்லாமே டீக்கு தான். ஆ
அலமாரி, சோஃபா செட்டு, கட்டில், டைனிங் டேபிள், சோஃபா, ஒரு வீட்டுக்கு தேவையான கம்ப்ளீட் ஃபுல் செட்டு. நீங்கள் புதுசாக குடி போகிறவங்களுக்கு ஃபுல் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா தான் மட்டும்தாங்க சார்.
இது வெளியே தனியாக எடுத்து என்ன ப்ரைஸ் வரும் சார்?
வெளியெல்லாம் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடும் சார்.
மேலே வந்துடும்.
பணத்தை நீங்கள் வந்து பார்க்க வேணும். நம்மகிட்ட வந்து குவாலிட்டி குவாலிட்டி நீங்கள் வந்து நான்
ஓகே, குவாலிட்டி அதுதான். ஏன்னா இந்த மாதிரிலாம் போட்டால் பயங்கரமாக இருக்குங்க. நீங்களும் நினச்சி பாருங்க, ஒரு ரூம்குள்ளே இந்த மாதிரி ஒரு அலமாரி, இதோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three plus one plus one sofa ஒன்று, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் வுட்டில் ஒரு கட்டில் ஒன்று போட்டால் வந்து பார்க்குறவங்களாம் எங்கே.
ஆமாம் ஆமாம் சார். அதாவது நீங்கள் வந்து கவலையே பட வேண்டாம். நான் வந்து குவாலிட்டிக்காக நான் வந்து அஷூரன்ஸ் கொடுக்குறேன்.
ஓகே
நீங்கள் போய் மரத்தை போய் தேட வேண்டாம், யார் டிசைனருன்னு தேட வேண்டாம்.
கொடுத்துட்றீங்க. ம்
எங்கிட்ட எல்லா டிசைனுமே இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது பேர் வச்சு நம்ம டீம் வந்து ஃபேக்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ உங்களுக்கு வேணுங்கிற டிசைனில், ஆனால் டைம் வந்து எனக்கு வேணுங்க.
மெயினாக வேணும்.
நம்ம வந்து தேக்கு மரம்னா உடனே பச்சை மரத்தை எடுத்து போட்டு செய்ய முடியாதுங்க சார்.
ஓகே.
வந்து ஃபுல் சீசனிங் பண்ணீங்க, நான் ஃபங்கஸ் வராமல் பூச்சி வராமல் உங்களுக்கு வந்து வெள்ளை இல்லாமல் நம்ம நீட்டாக செஞ்சிடறோம்.
ஓ
பட் எங்களுக்கு நீங்கள் வந்து என்ன வந்து இப்போ நான் வந்து அனுபவத்தில் என்ன சொல்கிறேன்னா, அவங்க அட்வான்ஸ் பணம் கட்டின உடனே வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து ஆச்சா ஆச்சான்னு கேட்குறாங்க.
சரி சார்,
தயவு செஞ்சு அவ அவசரமே பட வேண்டாங்க. நீங்கள் கல்யாணம் நீங்கள் வச்சுட்டீங்கன்னா எனக்கு மினிமம் வந்து ஒரு ஒன் மந்த் வந்து முன்னாலேயே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க.
படம் வேணாம். ஓகே, புக் பண்ணிக்கலாம்
நான் வந்து சிறப்பான முறையில் உங்களுக்கு குவாலிட்டியாக நான் வந்து செஞ்சு தரேங்க.
சார். அதே மாதிரி எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது, மெயினாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைசேஷனுக்கு ஒரே காம்போ ஆஃபர் தான், ஒரே காம்போ ஆஃபர், அந்த ஒரே ப்ரைஸ் கரெக்டுங்களா?
ஆமாம், அதில் அதுலேயே அக்கேசியால் இருக்குது. இப்போ இல்லை எனக்கு ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் முடியாது அப்படின்னா அக்கேசியால் எடுத்துக்கங்க.
ஆ ஓகே.
வெறும் எண்பத்தஞ்சாயிரம் நான் வந்து செஞ்சு தரேன் சார்.
எண்பத்தஞ்சாயிரூவாய்க்கு என்னென்ன வரும் சார் அதில்?
எண்பத்தஞ்சாயிரம் அதே செட்டு தான். சோஃபா செட்டுங்க, மகாகனி மரக்கட்டில், ஸ்ப்ரிங் மேட்ரஸுங்க, மகாகனி அலமாரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளுங்க, டீபாய், இது எல்லாமே வந்துருங்க.
ஓகே, எல்லாமே இன்க்ளூடாக இருக்குது கரெக்டுங்களா சார்?
ஆமாங்க
சார் இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்போ ஆஃபர் எடுக்கும் போதெல்லாம் அவங்க டெலிவரியில் எப்படி பண்ணி கொடுப்பீங்க சார்?
சார். டெலிவரி வந்து எக்ஸ்ட்ரா தாங்க சார். நான் வந்து நான்
எக்ஸ்ட்ரா தான் சார். இது இந்த ஒரு சின்ன பொருள் எடுத்தால் டெலிவரி டெலிவரி சார்ஜஸ் தனியாக இருக்குது.
டெலிவரி வந்து எக்ஸ்ட்ரா தாங்க சார்.
ஓகே ஓகே
நம்ம லோக்கல்லாம் கொடுக்கலாம். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து ஃபோன் பண்ணுறீங்க, ஆந்திராலேருந்து ஃபோன் பண்ணுறீங்க, இங்கே நம்ம கொடுக்க முடியாது. நான் வந்து ப்ரைஸ் பெஸ்ட்டாக பண்ணி தரேன், பெஸ்ட் குவாலிட்டி தரேன். நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுங்க. நம்ம ரிட்டர்ன் வண்டி இருந்தால் அரேஞ்ச் பண்ணலாம். ரிட்டர்ன் வண்டி தான் சென்னைக்கெல்லாம் வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி தான் வரும்.
அந்த மாதிரி வாடகையில் வரும்.
நீங்கள் ஃபுல் செட்டாக எடுக்கணுங்க. நீங்கள் ஒரு கட்டில் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த டிரான்ஸ்போர்ட் கொடுக்க முடியாது. ஃபுல் செட்டு உங்களுக்கு புது வீடுனாலும் சரி, இப்போ கல்யாணனாலும் சரி, ஃபுல் செட் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வாடகை வந்து கட்டுப்படியாகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி எந்த மாதிரி வாரண்டி கொடுத்துட்ருக்கீங்க sir?
சரி, தேக்கு மரத்தை பொறுத்தவரை நீங்கள் கவலையே பட வேண்டாம்.
Okay,
உங்களுக்கு வந்து தேக்கு மரமெல்லாம் வந்து லைஃப் டைம் வாரண்டி தாங்க.
லைஃப் டைம் வாரண்டி தான்.
ஆமாங்க. அகேஷியாவுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி தரேன்.
அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துட்றாங்க. ஸோ எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்குது, கேரண்டி இருக்குது, எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா சார்?
ஆமாங்க ஆமாங்க ஆமாம். ஏன்னா தேக்கு மரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கஸ்டமைஸ் ஆர்டர் பண்ணும்போது நம்ம ஃபுல் சீசனிங் பண்ணிங்க கம்ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஆன வந்து ஓல்டு ட்ரீ தான் எடுத்து கட் பண்ணி நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே, வச்சுருக்கீங்க.
ஸோ அதை எல்லாமே வந்து சீசனிங் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து இது இந்த தேக்கு மர ஃபர்னிச்சர் பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம்.
இது பெஸ்ட்டாக இருக்கும்,
நூப்பத் நூற்றம்பது வருஷம் இரநூறு வருஷம் உங்களுக்கு வந்து தலைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மரம் ஃபர்னிச்சர் இது எப்படி நீங்கள் வந்து ஒரு நிலத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் ஒரு ஃபர்னிச்சர் வாங்குறதுக்கு நீங்கள் ஐகான் ஃபர்னிச்சர் பொறுத்தளவு நீங்கள் வந்து எங்கேயுமே நீங்கள் வந்து போய் வந்து வுட் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பயப்படவே வேண்டாம்.
தேவையில்ல.
தைரியமாக ஆர்டர் கொடுங்க, நீட்டாக பண்ணி தரேங்க.
மெயினாக சார் நம்ம கடைக்கு எப்படி வருது அட்ரஸ் கூட மறுபடியும் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் சிறுவாணி மெயின் ரோட்டில் பேரூர் செட்டிப்பாளையத்துக்கும் பச்சாப்பாளையத்துக்கும் இடையில வந்து இருக்குங்க icon furniture.
Super sir, super. Thank you sir, thank you so much.
Welcome sir.
வீடியோட ஃபைனலாக பண்ணிட்டுங்க. வீடியோவில் கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. மெயின் அதுதான் டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அதாவது வாரண்டி பற்றி சொல்லிட்டாரு, டெலிவரி பற்றி சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் அண்ட் குரிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்க்ரோலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். Until this is Tata.